நடைமுறை ஜோதிட ரகசியங்கள் சேனலுக்காக Astro S Satheshkumar திருப்பூர்லேருந்து. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மேச லக்னத்தாருடைய திருமண நிலை எப்படி இருக்கும், அவங்க வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி எந்த திசையிலிருந்து வருவாங்க, அவங்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும், அவங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஜனகால ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா மேசம் வந்து லக்னமாக இருக்கக்கூடியவங்களுக்கு துளாராசி வந்து 7ஆம் இடமாக கலத்திரஸ்தானமாக வருது. இங்கே பார்த்திங்கன்னா சனி வந்து உச்சமாகுது, சூரியன் நீசமாகுது, சுக்கிரன் ஆட்சியாக இருக்குது. இங்கே வந்து மேசத்துக்கு நேர் எதிர் வீடான 7ஆம் வீடு அப்படிங்கிறது இங்கே சூரியன் அஸ்தமனமாகக்கூடிய வீடாக, சூரியன் நீசமாகக்கூடிய வீடாக இருக்கிறதுனாலையும் சனி உச்சமாகக்கூடிய வீடாக இருக்கிறதுனாலையும் வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி மேற்கு திசையிலிருந்து வருவாங்க, அல்லது மேற்கு பார்த்த வீடாக மேற்கு பார்த்த இடமா இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி அவங்க இருக்கக்கூடிய ஊரில் மேற்கு திசையில் அவங்க குடியிருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. இந்த துளாராசியானது இந்த 12 ராசிகளுக்குள்ள மத்தியில் இருக்கக்கூடிய காரணத்தினால இவங்க ஊருக்கு மத்தியில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஊருக்கு மத்தியில் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க இருக்கக்கூடிய ஊரில் பார்த்திங்கன்னா அந்த 2 நகராட்சி, 2 வார்டு, 2 பஞ்சாயத்து அப்படின்னு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து சனி உச்சமாகக்கூடிய காரணத்தினால 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போய் நீசமாகக்கூடிய காரணத்தினாலையும் இவங்க தொழிலை வந்து வேலைக்கு செல்லக்கூடிய தன்மை உடையவங்களா, தொழிலுக்கு உதவக்கூடிய தன்மை உடையவங்களா, சுயதொழில் செய்யக்கூடிய எண்ணம் உடையவங்களா கண்டிப்பாக வந்து வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே சனி வந்து உச்சமாகக்கூடிய காரணத்தினால இவங்க எதையுமே யோசனை பண்ணி நிதானமாக பொறுமையாக செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது மிகவும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சனி உச்சமாகக்கூடிய காரணத்தினால இவங்க நீதி நேர்மைக்கு வந்து கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. நியாயமாக நடக்கணும், நேர்மையாக நடக்கணுங்கிற எண்ணம் உடையவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே சூரியன் நீசமாகக்கூடிய காரணத்தினால இவங்க புகழுக்கு மயங்காதவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்க நம்மளை பெருமையாக பேசணுங்கிறதுக்காக எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் முன்னால் நின்று செய்யறதுக்கு கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், மற்றவங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், மற்றவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கணும் அப்படிங்கிற தன்மை உடையவங்களாக இருப்பாங்க. இங்கே மேச லக்னம் அப்படிங்கிறது எதுக்கும் கட்டுப்படாத தன்மை உடைய லக்னமாக இருக்கும். ஆனால் இவங்க மேச லக்னத்தாருக்கு வரக்கூடிய மனைவி கட்டுப்படக்கூடிய தன்மை உடையவங்களாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படின்னு கணவன் சொல்கிறத கேட்டு அல்லது மனைவி சொல்கிறத மேச லக்னத்தார் சொல்கிறத கேட்டு அவங்களோட கணவன் மனைவி அப்படிங்கிறது கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது மிகச் சிறப்பானதாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த துலாம் வீட்டில் வந்து லக்னாதிபதியோட நட்சத்திரமான சித்திரை இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் அதே மாதிரி 7ஆம் வீட்டுக்கு சுக்கிரன், அதாவது துலாத்துக்கு அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரம் வந்து மேச லக்னத்தில் பரணியோட நட்சத்திரம் இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் இவங்களுக்கு சுக்கிரதசை நடந்தாலோ அல்லது செவ்வாதசை செவ்வாய் புத்தி நடப்பு காலங்கள்லையோ 1, 7ஆம் வீடுகளோட சம்பந்தம் அப்படிங்கிறது இயற்கையாகவே வரக்கூடிய காரணத்தினால இவங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் அல்லது சண்டை சச்சரவுகளும் வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. ஒரு சில விஷயங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதுவும் மேச லக்னம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து வேகமான கோபமுடைய லக்னமாக இருக்கிறதுனால அவங்க கோபப்படுவாங்களே தவிர வரக்கூடிய மனைவி அந்த மாதிரி ஒரு நிலையில் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி வந்து மிகச்சிறப்பாக பொறுமையாக எதையும் ஹேண்டில் பண்ணி போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல உச்சமாகக்கூடிய காரணத்தினாலையும் 7ஆம் அதிபதி சுக்கிரனாக இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி ஆடை ஆபரணங்கள் மேலே பற்றுதல் உடையவங்களா, கொஞ்சம் அலங்காரம் பண்ணிக்கக்கூடிய தன்மை உடையவங்களா, நாகரிகமான வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்களா இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதனால் மேசலக்கணத்தாருடைய திருமண நிலை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பாக அமையுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.